ஒரு காட்டில் பாதி பகுதி விலங்கு வடிவமும் மறுபாதி மனித வடிவமும் கொண்ட புருட மிருகம் வாழ்ந்திருந்தது. ஒரு நாள் பீமசேனன் அக்காட்டில் நுழைய நேர்ந்தது. புருட மிருகத்தைக் கண்ட பீமன் தன் நாட்டை நோக்கி விரைந்தான். புருட மிருகம் பீமனை துரத்தி பிடித்தது. ஆனால் பிடித்தபோது அவன் வலக்கால் தன் நாட்டிலும் இடக்கால் அக்காட்டிலும் இருந்தது. நான் என் நாட்டை தொட்டுவிட்டேன், என்னை விட்டுவிடு என்றான் பீமன். இல்லை இல்லை, நீ என் காட்டில்தான் பிடிபட்டாய், ஆதலால் நான் உன்னை உண்பதில் தவறில்லை என்று வாதிட்டது புருடமிருகம். இருவரும் தருமன் சபையை அடைந்து தம் வழக்கை எடுத்துரைத்தனர். பீமன் பிடிபட்ட இடத்தை ஆராய்ந்த தருமன் தன் தீர்ப்பை வழங்கினான். புருடமிருகமே, உன் காட்டிலிருந்த பீமன் உடலில் சரிபாதியை நீ உண்ணலாம் என்றான் தருமன். அப்பொழுது சகாதேவன் முன்னே வந்து, அண்ணா, நீதி தவறாமல் தீர்ப்பு வழங்கினீர்கள். ஆனால் அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவது எப்படி என்று தாங்கள் நிர்ணயமாக கூறவில்லையே என்றான். சகாதேவா, சகலகலை வல்லவனாகிய உனக்குத்தான் அது நன்கு தெரியும், அதனை நீயே சொல் என்றான் தருமன். அண்ணா, புருடமிருகம் பீமன் உடலில் பாதி உண்ணும்போது மறுபாதியில் சிறு ரணமோ வலியோ ஏற்படலாகாது. அந்த வகையில் புருடமிருகம் உண்ணட்டும் என்றான் சகாதேவன். சகாதேவன் வழங்கிய திருத்தம் கண்டு புருடமிருகம் மிக மிக மகிழ்ந்தது. புருடமிருகம் தருமனை நோக்கி, அரசே, நான் அறக்கடவுள். உன் அறநீதியில் நீ வெற்றி பெற்றுவிட்டாய். பீமன் தன் வலிமையால் என்னை கொல்ல முடியும். ஆயினும் அறத்துக்கு கட்டுப்பட்டு தண்டனை பெற முன் வந்தான். சகாதேவன் தான் கற்ற கலைத்திறத்தால் அறநுணுக்கத்தை உணர்த்தினான். நெடுங்காலம் வாழ்க என்று வாழ்த்தியது.